வீட்டில் இருக்க சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு ஒரு green colour hair serum and ஷாம்புவை எப்படி முடி கொட்டாமல் யூஸ் பண்ணலாம்னு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ரெமடி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கிச்சன் இன்க்ரீடியன்ஸ் போதும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேப்ப இலை. வேப்ப இலை எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஒரு 20 வேப்ப இலை அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. அந்த இலையில வந்து பார்த்தீங்கன்னா பிஞ்சு இலையாக இருந்தால் நல்லது, அப்படி இல்லைன்னா எது கிடைக்குதோ அது வந்து எடுத்துக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை. கருவேப்பிலை உங்களோட முடி திக்காக வளர்றதுக்கு அண்ட் முடி கொட்டுறதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லது. ஒரு 20 கருவேப்பிலை அளவுக்கு எடுத்துக்கோங்க. இல்லை கருவேப்பிலை ரெண்டுமே காஞ்ச இலையாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதா இருந்தாலும் பரவாயில்ல. நெக்ஸ்ட் புதினா வந்து எடுத்துக்கோங்க. புதினா எதுக்காக நான் இந்த சீசனுக்கு எடுக்க சொல்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு dandruff இருக்குது அப்படின்னா புதினால நேச்சுரலாகவே சாலிசிலிக் ஆசிட் வந்து இருக்குது. இது உங்களோட dandruff சரி பண்ணி உங்களுக்கு தலையில் அரிப்பு வந்து இருக்குது, பூச்சி வெட்டு புழு வெட்டுன்னுலாம் சொல்லுவாங்க இல்லையா, இது எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். புதினா மட்டும் உங்களுக்கு பொடுகு இருக்குன்னா நிறையவே எடுத்துக்கோங்க. வேப்ப இலையும் பொடுகு இருக்குன்னா நிறைய எடுத்துக்கோங்க. இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் இன்க்ரீடியன்ஸ். இது எல்லாத்துலேயுமே 20 20 20 இல்லைன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. அடுப்பில் ஒரு பாத்திரம் வந்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு டம்ளர்லேருந்து 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு சீரம் ரெடி பண்ண போகிறீங்களோ அந்த அளவுக்கு. நான் தண்ணி குடிக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க க்ரீன் கலர் இலை எல்லாமே இருக்கு இல்லையா, இதை ஒரு தடவை நல்லா தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிவிடுங்க. எந்த விதமான அழுக்கு, தூசி, குப்பை இது எதுவுமே இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி ஊற்றிருக்கோம் இல்லையா, அந்த பாத்திரத்தில் இதை ஆட் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் உங்களோட ஹேர் வந்து திக்காக க்ரோத் ஆகிறதுக்கு அண்ட் பர்டிகுலராக இந்த சீசன் வின்டர் சீசனில் உங்களுக்கு ஹேர் ஃபால் இருக்குது அப்படின்னா அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் டேண்ட்ரஃபையும் க்யூர் பண்ணும். 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. சிம்லேயே வச்சுக்கோங்க. அடுப்பு ஃப்ளேம் வந்து ஜாஸ்தி வைக்க வேணாம். நல்லா கொதிச்ச பிறகு இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறட்டும்னு விட்டுருங்க. கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி இந்த தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை நம்ம ரெண்டு விதமாக நம்மளோட ஹேருக்கு வந்து யூஸ் பண்ணலாம். ஒன்று டெய்லி யூஸ் பண்ணலாம், இன்னொன்று ஹேர் வாஷ் பண்ணும்போது யூஸ் பண்ணலாம். டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபில்டர் பண்ண தண்ணியை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் மாற்றி வச்சுக்கோங்க. இதை டெய்லியுமே உங்களோட ஸ்கேல்பில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ஸோ சளி பிடிக்குமான்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே ஆகாது. அதே மாதிரி இது 3 நாள் தான் ரூம் டெம்பரேச்சரில் நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் இருக்க இடம் ரொம்ப கூலிங்காக இருக்குன்னா ஒரு 2 நாள் தான் நல்லாயிருக்கும். அப்போ என்ன பண்ணலாம், ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பட் சில்லுன்னா அப்படியே எடுத்து யூஸ் பண்ணாதீங்க, அப்போ தான் கோல்ட் ஆகும். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி எடுத்து வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்களோட ஸ்கேல்பில் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இது ஃபஸ்ட்டு மெத்தட். ஒரு நாளைக்கு 2 தடவை கூட ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஹேர் ஃபால் இருக்குன்னா ரெடியூஸ் ஆகும், ஹேர் திக்காக க்ரோத் ஆகும், dandruff இதுக்கப்புறம் வராமையும் பார்த்துக்கும், இருக்க dandruff-ஐயும் சரி பண்ணும். வேப்ப இலை dandruff மட்டும் சரி பண்ணாது, ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அண்ட் நெக்ஸ்ட் இந்த ப்ரிப்பேர் பண்ண வாட்டர் வந்து இருக்குது பார்த்தீங்களா, இதில் நீங்கள் நார்மலாக உங்களோட ஹேருக்கு எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுவீங்களோ அந்த ஷாம்பு வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எப்போல்லாம் தலை குளிக்க போகிறீங்களோ அப்போல்லாம் இந்த டிகாஷன் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக ரெகுலராக யூஸ் பண்ணுற ஷாம்பு ஆட் பண்ணி அந்த தண்ணி யூஸ் பண்ணி நீங்கள் தலை தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட ஹேர் ஃபாலாக இருந்தாலும் கண்டிப்பாக ரெடியூஸ் ஆகும் ஃபஸ்ட்டு யூஸ்லேயே. அண்ட் உங்களோட ஹேரில் dandruff இருந்தாலும் ஃபிக்ஸ் ஆகும். இல்லை நான் ஷேக்காக யூஸ் பண்ணுவேன் அப்படின்னாலும் நீங்கள் இந்த வாட்டர் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வாட்டரை ஆட் பண்ணி நீங்கள் ஷேக்காவை மிக்ஸ் பண்ணி தேய்ச்சி குளிக்கலாம். ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரெசிபி உங்களோட ஹேரில் இருக்க எல்லா ப்ராப்ளமுமே ஃபிக்ஸ் பண்ணும். இந்த சீசனுக்கு பக்காவான ரெமடியாக இருக்கும். இதுக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸும் உங்கள் வீட்டில் இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் போய் ரெடி பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ரிசல்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இந்த வின்டர் சீசனுக்கு சூட் ஆகிற மாதிரியான ஆஃபீஸ் போகிறவங்களும் யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ஹேர் மாஸ்க்கு ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். பாய்.